தமிழ் மக்களின் வாக்குகளை சிங்கள பௌத்த வேட்பாளர்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் நோக்குடனும் இந்திய மற்றும் மேற்கத்திய நாடுகளின் நிகழ்ச்சி நிரலை நிறைவேற்றுவதற்காகவும் சில சிவில் அமைப்புகளும் சில தமிழ் கட்சிகளும் முன்னெடுத்து வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துகின்ற நாடகத்திற்கு தமிழ் தேசிய பேரவை என்ற பெயர் பயன்படுத்தப்படுவதை நாங்கள் மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளரும் சட்டத்தரணியுமான கனகரட்னம் சுகாஸ் தெரிவித்துள்ளார். கொக்குவிலில் அமைந்துள்ள தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் அலுவலகத்தில் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை மாலை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என முண்டியடித்துக் கொண்டிருக்கின்ற சில அரசியல் கட்சிகளும் சிவில் அமைப்புகளும் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் வவுனியாவில் ஒன்று கூடி தமிழ் தேசிய பேரவை என்ற பெயரில் புதியதொரு அமைப்பை உருவாக்கியிருப்பதாக அறிகிறோம். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் அகில இலங்கை தமிழ் காங்கிரசும் சில பொது அமைப்புகளும் இணைந்து எழுத்து மூலமான உடன்படிக்கை மேற்கொண்டு 2018ஆம் ஆண்டு உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிட்டிருந்தோம். இதற்கான தகுந்த ஆதாரங்கள் எம்மிடம் உள்ளன. இவ்வாறானதொரு நிலையில் தமிழ் பொது வேட்பாளர் விடயத்தில் செயற்பட்டு வரும் அரசியல் கட்சிகள், சிவில் அமைப்புகள் என்பன தங்கள் பெயரை பயன்படுத்தி தமிழ் பொது வேட்பாளர் என்ற நாடகத்தை அரங்கேற்றினால் உரிய அங்கீகாரம் கிடைக்க மாட்டாதோ என்ற அங்கலாய்ப்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் அடையாளமான தமிழ் தேசிய பேரவை என்ற பெயரை திருடி பயன்படுத்தி வருகின்றனர். இது அரசியல் அநாகரிகமான செயற்பாடு மாத்திரமல்ல, ஒரு வகையான திருட்டும் கூட. எனவே தமிழ் தேசிய பேரவை என்ற பெயர் உபயோகிப்பதிலிருந்து உடனடியாக விலகி தவறிற்கு திட்டமிட்ட செயலுக்கு மன்னிப்பு கோர வேண்டுமென பகிரங்கமாக கோரி நிற்கின்றோம். அல்லாவிடின் இதற்கெதிராக உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்படுவோம் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.